காடுகளிலும் மக்கள் கிறிஸ்துவை உயர்த்தி பாடும் அழகான காணொளி. கர்த்தரை துதித்து பாடவும் ஆராதனை செய்யவும் சரியான இடம் இல்லாவிட்டாலும் கர்த்தரை துதிப்பதை நிறுத்த மாட்டோம் என மக்கள் துணிச்சலுடன் காட்டுப்பகுதிகளில் கூட ஆராதனையில் ஈடுபடும் காட்சிகள் வெளியாகி காண்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. வட இந்தியாவில் கிறிஸ்தவர்களை பிற மதத்தவர் நாள்தோறும் துன்பப்படுத்தி வருகின்றனர். கிறிஸ்தவர்களின் ஜெப கூடாரங்களை தீயிட்டு எரிப்பது, ஆராதனையில் ஈடுபடும் பாதிரியார்களை தாக்குவது என கிறிஸ்துவுக்கு விரோதமாய் கொடுஞ்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதுபோன்ற எத்தனை தடைகள் வந்தாலும் கிறிஸ்துவை துதிப்பதையும் ஆராதிப்பதையும் நிறுத்த மாட்டோம் என காடுகளில் கூட ஜெபக்கூடுகை நடத்தி கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி வருகின்றனர் வட இந்திய கிறிஸ்தவ மக்கள். கைக்குழந்தைகள், சிறுவர் சிறுமியர், பெண்கள், ஆண்கள் என அனைவரும் ஒன்றாக இணைந்து கரங்களை தட்டி பாடல்கள் பாடி காட்டில் ஆராதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆராதனைக்கு சரியான இடம் கிடைக்காவிட்டாலும் மனம் தளராமல் காடுகளில் தங்கள் ஆராதனையை நடத்தும் இந்த மக்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.